வணக்கம்.
வணக்கம்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா அப்படிங்கிற அந்த பாடலுக்கு இணங்க தன்னுடைய வீரத்தை நெஞ்சார்ந்த நிலை நிமிர்த்து நின்ன சகோதரி மதிவதனிக்கு வந்து நம்முடைய வாழ்த்துகள். உண்மையிலேயே அந்த வீரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்னைக்கு தான் நான் நேர்ல பார்த்தோம். அந்த நிகழ்ச்சியை நம்ம நேர்ல போய் பார்த்ததுனால நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா அர்ஜுன் சம்பத் பாஞ்சி அடிக்க ஓடி வர வரைக்கும் அந்த இடத்தை விட்டு சிலை போல நின்னாங்களே தவிர ஒரு அடி பின்னாடியும் போல ஒரு அடி முன்னாடியும் வரல. அதை நமக்கு நல்லா கவனிச்சுட்டு தான் இருந்தோம். நான் கூட பின்னாடி இருந்து ஓடி வந்து அந்த முன்னாடி பார்த்தேன், இவன் என்னதான் செய்ய போறான் அப்படின்ட்டு. ஆனா இருந்தாலும் தடுத்தாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான போக்கு மிக மிக வன்மையா கண்டிக்கக்கூடியது. இதை அனுமதிக்க கூடாது. பாசிசம் மெல்ல மெல்ல இது போன ஒரு சிந்தனையை தமிழ்நாட்டில் விதைக்க ஆரம்பிக்குது. இது வந்து முற்றிலும் மோசமான தவறான ஒரு முன்னுதாரணம். வட இந்தியாவில் இப்படித்தான் பல ஊடகங்கள்ல விவாத மேடையில நேருக்கு நேர் அடிச்சு கொள்ற காட்சியை நம்ம பார்த்துருக்கோம். அது தமிழ்நாட்டுல வளரக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். ஏன்னா இங்கதான் நிறைய படிப்பாளிகள் அறிவாளிகளை உருவாக்கக்கூடிய இந்த அரசு இங்க அது மாதிரியான இருக்கக்கூடாது. நீங்க இப்போ ஒரு ஒப்பீட்டு அளவுல நாம யாரை ஒப்பீடு பண்ணணும்னா, நம்ம அளவுக்கு கல்வியில பொருளாதாரத்துல வளர்ந்திருக்கக்கூடிய அமெரிக்காவுல கூட ஜோ பைடனும் அவரை எதிர்த்து போட்டியிடக்கூடிய ட்ரம்ப் கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒரே மேடையில இருக்கிறாங்க, எதிர்த்து நின்று அவங்களுடைய சித்தாந்தங்களை அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. அப்படித்தான் நம்ம ஒரு ஒரு அரசியலை முன் கட்டமைக்கணும்னு நம்ம விரும்புறோம், ஆசைப்படுறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனிய சித்தாந்தமும் அவர்களுடைய அதிபதிகளும் இப்படி இங்க இருக்கிறதே கிடையாது. அவருடைய சித்தாந்தம்ங்கிறது கலவரம், அதனை முன்னிட்டு தங்களை நிலைநிறுத்துறது, அதன் மூலமா ஆட்சியை பிடிக்கிறங்கிற இடத்துலதான் பாரதிய ஜனதாவும் RSS சித்தாந்தமும் இருக்கு. அதை தமிழ்நாட்டுல கொண்டு வர்றதுக்கு எவ்வளவோ போராடுறாங்க, பாடுபடுறாங்க. நம்ம மக்களும் நாம கொஞ்ச பேரா இருந்தாலும் சரி, பெரிய ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அந்த கட்டமைப்பு என்னன்னா, மக்களை தெளிய வச்சிருக்கிறோம், புரிய வச்சிருக்கிறோம். கடந்த 100 வருஷமா பெரியார் என்ன செஞ்சிருக்கார், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அண்ணா கலைஞர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சித்தாந்தத்தை நம்ம கிட்ட விதைச்சிருக்கிறாங்க. சமூக நீதி சித்தாந்தத்தை, அனைவரும் சமம்ங்கிற சித்தாந்தத்தை, அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய RSS மனப்பான்மையை நம்ம உடைக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்யறோம், இன்னமும் செய்வோம். இருந்தேன் ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் தான் இருந்தோம் நேர்ல.
அதாவது கருத்தை கருத்தால் வெல்ல முடியாத கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த கூட்டம், இந்த ஆரிய கூட்டத்தின் கைக்கூலியாக செயல்படக்கூடிய நாகரிகமற்ற இந்த அர்ஜுன் சம்பத் போன்ற ஆட்கள்லாம் நெறியாளர்கள் வந்து பேசவே அழைக்கக்கூடாது இவங்களெல்லாம். ஏன்னா ஒரு பொது மேடையில ஒரு நாகரிகமற்ற செயலை செய்யக்கூடிய இந்த மாதிரி எதா இருந்தாலும் அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து உன்னோட கருத்தை தெரிவிக்கலாமே. அதை விட்டுட்டு வந்து என்னமோ வந்து வீராப்பா நமக்கு தான் வந்து அது பின்னால ஆள் இருக்க மாதிரி போய் அடிக்க போற மாதிரி போனா, நான் மதிவதினி அதுல வந்து எவ்வளவு துணிச்சலா, சகோதரி மதிவதினி வந்து எவ்வளவு துணிச்சலாக அதுல நின்னாங்க. இந்த மாதிரி கருத்தை நேர்ல வந்து கருத்தை கருத்தால் தெரிவிக்க வலு இல்லாம அந்த கோபம் தான், அந்த கோபத்துல வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பண்றது. இன்னொன்னுன்னா பாப்பான்னு சொன்னோடனே பக்கத்துல ஒரு பாப்பான் உட்கார்ந்துருக்கான், அவருக்கே இந்த கோபம் வரல. ஆனா பார்ப்பன அடிவருடியா இருக்கக்கூடிய அந்த அர்ஜுன் சம்பத் போன்ற ஆட்களுக்கு, அதான் ஐயா பெரியார் ஐயா ஒண்ணு சொல்லுவார்ல, இந்த புலியோட புலிவசம் போட்டவன் தான் ரொம்ப துள்ளுவான் அப்படிங்கிற மாதிரி இந்த இவர் வந்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சீனிவாசன் பார்ப்பனர் வந்து அவரு மறுபடியும் வந்து பேச வர்றாரு.
பாப்பானுங்க.
அவருக்கு மூச்சு கிட்டத்தட்ட ஒரு 10-20 ரூபாய் பாப்பான் பாப்பான்னு சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படின்னா நம்மளாம் பாப்பானை ஆதரிச்சோமா அந்த அடிப்படையில அவர் பாப்பான் பாப்பான்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப பார்ப்பனர்னு பார்ப்பனன் தானே கூப்பிட முடியும், பிராமணன் தான் கூப்பிட முடியும். நான் பிராமணன் கூப்பிட்டா என்ன அர்த்தம்? பெரியார் தான் சொல்லியிருக்காரு. ஒரு 10 வீடு இருக்கு, ஒரு வீட்டுல பத்தினி வீடுன்னு எழுதி வச்சிருக்கான், அப்ப மீதி 9 வீடு என்ன அர்த்தம்? அதனாலதான் நம்ம பிராமணன் சொன்னோம்னா நம்மளே நம்ம வந்து சூத்திரன்னு சொல்லிக்கிட்டதான் அர்த்தம். அதனாலதான் நம்ம பிராமணன் சொல்ற கிடையாது, பார்ப்பனன்னு சொல்றோம். ஏன் பார்ப்பனன் சொல்றோம்? நம்மளாம் கஷ்டப்பட்டு உழைப்போம், அவன் தூரமா நின்று பார்ப்பான், அதான் பார்ப்போம்.
ஆமா,
அதனாலதான் நம்ம பார்ப்பனு சொல்றோம். ஆனா அந்த கருத்துக்கு வந்து அவனால எதுவுமே, அதான் ஒக்கற்ற கூட்டம். நான் ஏற்கனவே முன்னால இதுல பேசியிருக்கேன், இந்த RSSல என்ன பாடம் வகுப்பு எடுக்கிறான்னு நினைக்கிறீங்க? நம்மளாம் இந்து, நமக்கு தான் வேதம் இருக்கு, இதை தவிர வேற அவனுக்கு வேற எதுவுமே கிடையாது. அவனுக்கு புத்தகம்னால என்னன்னு தெரியாது, புத்தகத்தை படிக்க வைக்கிற கிடையாது, சரிங்களா? கையில கம்பு கொடுத்து விளையாட சொல்றதும் கத்தியை கொடுத்து வீச சொல்றதும் இந்த மாதிரி வேலைகள் தான் சொல்லி கொடுக்குறாங்க ஒழிய, முறையா அறிவை வளர்க்கறதுக்கோ சமூகத்துல நாகரிகமா பழகுறதுக்கோ ஒழுக்கமா இருக்கிறதுக்கோ எதையுமே சொல்லி கொடுக்கறது கிடையாது. அப்படி அவர் கூட்டத்தை தான் நம்மளை தயார் பண்றான். பாப்பா வந்து அதிகமா வந்து களத்துல ரோட்டுக்கெல்லாம் வரமாட்டான். ஆனா நம்மளை விட்டு தான் நம்மளை அடிக்கிறது. இப்பவும் அப்படித்தானே, மோடி யாரு? பிற்படுத்தப்பட்டவர் தான். இங்குள்ள அண்ணாமலை யாரு? பிற்படுத்தப்பட்டவர் தான். அப்படிங்கும் போது நம்ம ஆட்களை வச்சு நம்மளை கண்ணு குத்துற வேலை தான் பாப்பான் செஞ்சிருக்கான். அந்த அந்த புத்தி இந்த மூதிகளுக்கு வர மாட்டேங்குது.
மாலை முரசுல இந்த விவாத நிகழ்ச்சியை நெறிப்படுத்துற நெறியாளர் வந்து பேர் வந்து தம்பி தமிழரசன். அவர் வந்து நெறியாளர்னா என்ன, ஒரு நடுநிலைமையா இருக்கணும். நடுநிலைன்னா என்ன, ஒரு டீம் வலதுபுறமும் ஒரு டீம் வந்து இடதுபுறமும் இருப்பாங்க. இப்போ அந்த டீம் வந்து அவருடைய இடத்தை தாண்டி தாக்க போறாங்கன்னா நடுநிலையா இருக்கக்கூடிய தடுக்கணுமா இல்லையா?
தடுக்கணும். கடைசியில வந்து கருத்து சொல்லியிருக்கணும். எந்த இதுவுமே சொல்லல அவரு.
சொல்லிருக்கணும்.
நடுவரா இருக்கக்கூடிய ஒரு தமிழரசன் வந்து கடைசியில அவர் கருத்தை பதிவு பண்ண முடியாது தோழர்.
அது வந்து நடுநிலைக்கு
அவர் ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல, எதுவுமே தெரிவிக்கல அவரு.
ஆரம்பிக்கும் போதே அர்ஜுன் சம்பத்தை பார்த்து நெறியாளர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏன் இந்த மாதிரி விவாத மேடைக்கெல்லாம் ரொம்ப கூட்டம் கூட்டமா தான் நீங்க வரீங்க அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்கு அதை சொல்லணும்? நீங்க கூட்டமா வந்ததுனால கத்துங்கன்னு சொல்ல வராரா?
இல்ல கூச்சல் எடுக்கு தான் செருப்பை கொண்டு காமிக்கிறதுக்கும்.
கூச்சல் இடுறதுக்கு நீங்க எல்லாம் கூச்சல் போடுங்கன்னு மறைமுகமா சொல்ல வராரா? எதுக்கு அதை சொல்லணும்? அடுத்தது சொல்றாரு அர்ஜுன் சம்பத், இது வந்து பொதுக்கூட்ட மேடையில நீங்க நிதானமா பேசுங்க அப்படின்றாரு. ஆனாலும் அர்ஜுன் சம்பத் தன்னுடைய நிதானம் தவறி தான் அவர் பேசுறாரு. பேச்சே வந்து முழுக்க முழுக்க வன்மம், பொய். அந்த வீடியோ நீங்க வந்து மாலை முரசு டிவி என்னைக்கு ஒளிபரனாலும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அத்தனையும் பொய்யான தகவல்கள். அதாவது பாரதிய ஜனதா என்ன செஞ்சது அப்படின்னு சொல்றதுக்கான தகவலே ஒண்ணும் கிடையாது. காமராஜர் என்ன செஞ்சாரு, எம்ஜிஆர் என்ன செஞ்சாரு, இதை சொல்றதுக்கு அந்தந்த கட்சியிலையும் ஆள் இருக்கான். நீங்க என்ன செஞ்சீங்க?
காமராஜர் செஞ்சது, எம்ஜிஆர் செஞ்சது எல்லாம் பெரியார் தடம் போட்ட பாதை தான்.
இல்ல அவங்க ஆமா
காமராஜரே என்ன சொல்றாரு, நான் பெரியார் போட்ட பாதையில் தான் சென்று கொண்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. அந்த அந்த கூட்டத்திலே ஒரு கேள்வி வந்தது. யாரு, ஆனூர் சானவாசன் ஒரு கேள்வி வச்சாரு. என்ன வச்சாருன்னா, காமராஜர் வந்து பள்ளிக்கூடத்தை திறந்தேன்னு சொல்றீங்களே, அந்த பள்ளிக்கூடத்தை மூடுன்னு யாருன்னு கேட்டாரு.
யார்
அப்போ நம்ம ஏன் குலக்கல்வி திட்டத்தை வந்து ராஜாஜியை வந்து எதிர்த்தோம், பெரியார் ஏன் எதிர்த்தாரு? இதுக்காக தானே. கிட்டத்தட்ட எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூடிட்டு அப்பந்தொழில வந்து பையன் சேட்டுங்கிற அந்த பாதி நேரம் பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்தது, அதுக்காக தான் நம்ம வந்து எதிர்த்தார் பெரியார். அப்படிங்கும்போது இப்போ என்னன்னா, அந்த சம்பவத்துல வந்து மெயினா வந்து நெறியாளர் வந்து அதை வந்து சரியான முறையில் நெறிப்படுத்திருக்கணும்.
நெறிப்படுத்திருக்கோம், நெறிப்படுத்த தவறிட்டாரு.
சரிங்களா? அடுத்தாப்புல என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பேச அழைக்க கூடாது. சும்மா வலதுசாரின்னு போட்டுக்கிட்டு, கல்வியாளர் போட்டுக்கிட்டு, பொருளாதார நிபுணர்னு போட்டுக்கிட்டு நேரடி ஆர்எஸ்எஸ் சொல்லிட்டு வாயேன், எவனும் வரமாட்டேக்கானே. சொல்லட்டும், ஆர்எஸ்எஸ் சொல்லி எவனும் போட்டு வரமாட்டேக்கானே. ஏதோ ஒரு ரூபத்துல தானே, ஏதாவது ஒரு இந்த பசுந்தோல் அந்த மாதிரி தானே வராங்க. நேரடியா வந்து யாரும் கருத்து சொல்ல மாட்டேங்காங்க. அப்போ இவங்க போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து நம்ம அவங்கள வந்து இந்த மாதிரி கூப்பிட்டு பேசுறதுக்கு அழைக்க கூடாது. ஒரு தகுதியான ஆளை கூப்பிட்டு பேச வைங்க. மதிவதனி எவ்வளவு பெரிய, அவங்க வந்து பிஎல் எம்எல் முடிச்சிருக்காங்க, ஒரு கழகத்தின் கோல்டு மெடல் வேற, ஒரு கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அவங்க, ஒரு ஆளுமை வாய்ந்த ஒரு பெண் அவங்க.
கோல்டு மெடல் அதுக்கப்புறம்
எவ்வளவு மாணவர்கள் மத்தியிலையும் இளைஞர்கள் மத்தியிலையும் எவ்வளவு கருத்தை வந்து விதைச்சிருக்காங்க அவங்க, எவ்வளவு இளைஞர்கள் வந்து அவங்கள விரும்புறாங்க.
தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு பேச்சாளராக இன்னைக்கு உருவெடுத்து நிறைய பட்டிமன்றம் பொதுக்கூட்டம்லாம் நிறைய பேசுறாங்க. அவங்க வாயிலிருந்து ஒரு அவதூறான சொல்லோ பொய்யான தகவலோ இல்ல அடுத்தவங்களை வந்து இழிவான சொல்லையோ பேசக்கூடிய நபர் இல்ல சகோதரி வந்து மதிவதனி.
அவதூறு.
ஆனா அர்ஜுன் சம்பத் அதுக்கு துளியும் உடன்பாடெல்லாம் இல்லை, எதிரானவர். அத்தனை பேசுறது எல்லாம் பொய், வன்முறை பேச்சு, வெற்று கூச்சல், கருத்தே இருக்காது, சும்மா வந்து கத்திட்டு போற பேச்சாளர் தான் அவர்லாம். அதனாலதான் அவர் பேசி மதிவதனி பேசி முடிக்கிறதுங்காட்டியுமே ஓடி போனார்.
அவங்ககிட்ட பேசுறதுக்கு சரக்கு என்னங்க இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. கத்துறதுதான் வேலை அவங்களுக்கு.
ஆனா அந்த கூட்டத்துல கலந்துகிட்ட ஆளூர் ஷாநவாஸ் சொன்னாரு, அவங்க எவ்வளவு வேணாலும் பேசட்டுங்க, நீங்க நம்ம சகோதரர்கள் பார்த்தா அவர் அடக்குனாரு. திரும்ப திரும்ப நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, உங்களுக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தெளிவா சொன்னாரு.
கடைசியா
அவங்க அரை மணி நேரம் கூட பேசட்டும், நாம அதை 5 நிமிஷம் பேச்சிலே அவங்க அதை காலி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் ஒரு பேச்சாளருக்கு அவருக்கு அவர் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை. ஆனா அந்த பார்ப்பனை சித்தாந்தம் இருக்கிறவங்களுக்கு அந்த நம்பிக்கை சுத்தமா துளியும் கிடையாது. கருணாகரராஜனும் அந்த அர்ஜுன் சம்பத்தும் பேசியதை நீங்க வீடியோ வந்த பிறகு பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவும் பொய்யுங்க, முழுக்க முழுக்க பொய்.
நாளைக்கு காந்தி ஜெயந்தியா 2ஆம் தேதி, அதை விட்டு தான் அந்த வீடியோ வெளியிடுறாங்க.
ம் ம்
தயவுசெய்து மக்கள் எல்லாரும் அதை பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. அன்னைக்கு வந்து கடைசியாக கண்டனம் தெரிவிச்சது யாருன்னா நம்ம வந்து எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ அண்ணன் வந்து பரந்தாமன் அவர்கள் தான் வந்து கண்டனம் தெரிவிச்சாரு.
எம்எல்ஏ அவர் தான் தடுத்து நிறுத்தினாரு. செல் ம்
அர்ஜுன் சம்பத் போன்ற ஆட்களை வந்து இந்த மாதிரி பேசுனீங்கன்னா இது பெரியார் வாழ்ந்த பூமி, பெரியார் கருத்துங்க வந்து எல்லா இதுலயும் விதைக்கப்பட்டிருக்கு. நீங்க வந்து பேச நினைச்சீங்கன்னா நடமாட முடியாதுன்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சாரு. அதனால இந்த பொதுவா நம்ம சொல்லி கொடுத்தது ஒரே ஒண்ணுதான், நெறியாளர்கள் வந்து இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பேசுறதுக்கு நீங்க அழைக்க கூடாது. மதிவதினி போன்ற அதே போல நம்ம அண்ணன் செந்தில், இந்த மாதிரி ஆணூர் சானவாசு இவங்களெல்லாம் வந்து நீங்க பேச அழைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தகுதி வாய்ந்த ஆளா எதிர்த்தரப்புல வைங்க, அல்லது கூப்பிடாதீங்க அப்படிங்கிறதான் பதிவு.
நான் மதிவதனி தன்னுடைய இறுதி பேச்சா சொல்லி முடிக்கும் போது கூட செருப்பை தூக்கி காட்டினீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் செருப்பு மட்டும்தான், எங்களுக்கு புத்தகம் தான், நாங்க படிக்கிறோம், அறிவார்ந்த அரசியலை மட்டும்தான் நாங்க வந்து முன்னெடுப்போம், புத்தக அரசியல் தான் நாங்க கையில் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
கரெக்ட்.
அதை விட செருப்பால் அடிச்ச பதில் வேற எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
எவ்வளவு கூட்டத்துக்கு சலசலப்புக்கு மிரட்டலுக்கு இடையே கொஞ்சம் கூட பயம் இல்லாம தன்னுடைய கருத்தை சொல்லிட்டு தான் மேடையை விட்டு அமர்ந்தாங்க. அதுக்கே ஒரு மிகப்பெரிய துணிச்சலும் துணிவும் இருந்தால்தான் அதெல்லாம் பண்ண முடியும். இல்லைன்னா சராசரி ஒரு பெண்ணா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அவ இந்த கூட்டத்துல நம்ம பேசணுமான்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. இல்லைங்க நான் பேச மாட்டேன் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருப்பாங்க. ஆனா அதெல்லாம் எதையும் செய்யாம பெரியாரின் பேத்தியா தன்னுடைய நெஞ்சுரத்தை நிமிர்த்தி நின்னாங்க பாருங்க, அங்க இருக்கிறாங்க.
இல்லைங்க, சகோதரி மதிவதனியை பொறுத்தளவு என்னன்னா, அவங்க அப்பா வந்து அதுக்காகவே பெரியார் கொள்கைக்காகவே தயாரிக்கப்பட்டவர்.
ம்.
படிப்புலையும் சரி, அவங்க வந்து எல்லா விதத்திலையும் வந்து 100% தான்.
ம்.
அதாவது இப்போ நீங்க சொன்ன மாதிரி படிப்புல அவங்க கோல்டு மெடலு, கொள்கையில தெளிவு, இன்னைக்கு அவங்ககிட்ட வாசிப்பு தன்மை, தொடர்ந்து படிக்கிறாங்க, ஆதாரபூர்வமான கருத்து சொல்றாங்க, உண்மையான தகவலை வெளியில சொல்றாங்க.
ம்.
அதாவது நீங்க சொன்ன மாதிரி அநாகரிகமற்ற பேச்சு எதுவுமே இல்லை. மற்றவன் அதாவது எதிரியும் மதிக்கக்கூடிய அளவுக்கு தான் அவங்களோட பேச்சு இருக்கும். பெரியார் கொள்கை பொறுத்தளவுக்கு என்ன, எதிரியையும் தன்வசப்படுத்தக்கூடியதான். அப்ப மதுரை வேதினி அவங்களுடைய பேச்சை கேட்டாலே ஒரு புரிதல் ஏற்படும், பெரியார் மேல ஒரு பற்று வரும், படிக்க ஆரம்பிப்பாங்க ஆட்டோமேட்டிக்கா. அது போன்ற பேச்சுகள் தான் அவங்களுடைய பேச்சு எல்லாம் கேட்டீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு எல்லா கல்லூரியிலும் போய் பேசுறாங்க, நிறைய பொது மேடைகள்ல பேசுறாங்க. அதாவது மற்ற மற்ற இயக்கத்துல இருந்தெல்லாம் பேசுறதுக்கு அழைக்கிறாங்க. அதனால அவங்களோட பேச்சு தரம் என்பது இந்த தமிழ் சமூகத்துக்கு ஒரு உண்மையான நாகரிகமான பெரியார் கொள்கையை பெரியார் கொள்கையாவே கொண்டு போய் சேர்க்கறையில ரொம்ப சிறப்பா செயல்படுதாங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.